AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் வருகின்ற ராகுகேது பெயர்ச்சியால் கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த ராகுகேது பெயர்ச்சியானது விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 4ஆம் தேதி இரவு 7:38 கடகராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக 9ஆம் இடத்தில் இருந்த ராகு பகவான் பின்னோக்கி ராசிக்கு 8ஆம் இடத்திலையும், 3ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்த கேது பகவான் பின்னோக்கி ராசிக்கு 2ஆம் இடத்திலையும் அமர இருக்கிறார்கள். ஆங்கில தேதிக்கு 18/5/2025 அன்று இந்த ராகுகேது பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. பொதுவாக ராகு கேதுக்கள் பாருங்க ஒரு பிரம்மாண்ட நிழல் கிரகங்கள். என்ன சொல்ல போனா ராகு கேதுக்கள் கிரகங்களே கிடையாது. அதே போல ஒரு ராசியில 18 மாதங்கள் சஞ்சாரம் செய்யக்கூடியவர்கள் ராசி மண்டலத்தை வலம் பெற 18 வருடங்கள் எடுத்துக் கொள்கிறார்கள். மனித தலையும் பாம்பு உடலும் ராகு எனவும், அதே போல பாம்பு தலையும் மனித உடலும் கேது எனவும் அழைக்கப்படுகிறது. சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சினால கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? பொதுவாக கடகங்கிறது பாருங்க காலபுருஷ தத்துவத்துல 4வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி சந்திர பகவான் ஆவார். கடகராசிக்குள் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம் 4 பாதங்களும், ஆயில்ய நட்சத்திரம் 4 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக கடகராசிக்காரர்கள் பாருங்க கற்பனைவாதிகள், நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்கள், லட்சியவாதிகள். இந்த உலகத்துல பிறந்து ஏதாவது ஒரு சாதனை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் கொண்டவர்கள், வாழ்க்கையில உயர்ந்த பதவியை எட்டி பிடிக்கக்கூடியவர்கள், இதெல்லாம் பாருங்க கடகராசிக்காரர்கள். அதே போல அரசியலிலும் அரசாங்கத்திலும் அதிகம் ஜொலிக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். பயணம் சார்ந்த தொழில அதிகம் இருக்கக்கூடியவர்களும் பாருங்க கடகராசிக்காரர்கள். இந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க கிட்டத்தட்ட 1.5 வருடமாக 9ஆம் இடத்திலே ராகு பகவானும் 3ஆம் இடத்திலே கேது பகவானும் சஞ்சாரம் செய்தார்கள். இந்த 9ஆம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்தனால தகப்பனாருக்கு பல வகையிலும் பாருங்க சிரமங்கள் இருந்திருக்கும். ஒரு சிலர் தகப்பனார் பாருங்க குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். அதே போல முக்கியமா 9ஆம் இடம் லட்சுமி ஸ்தானம், அதுல போய் ராகு நின்றதுனால பணப்புழக்கங்கிறது ஒரு இல்லாத நிலையை பார்த்திருப்பீங்க கடகராசிக்காரர்கள். அதாவது எவ்வளவு பணம் வந்தாலும் பற்றாக்குறைங்கிறது இருந்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு 1.5 வருட காலமாக. அதே போல வெளிநாடு சார்ந்த விஷயத்திலையும் பாருங்க நிறைய சிரமங்களை பார்த்திருப்பீங்க கடகராசிக்காரர்கள். அதே போல கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க கிட்டத்தட்ட 2020 ஜனவரியிலிருந்து உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட 5 வருடமாக கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில பல போராட்டங்கள்ங்கிறது இருக்கும். ஏன் அப்படின்னா 2020 தான் ஜனவரியில தான் உங்களுக்கு கண்டக சனி ஆரம்பிச்சதுங்க. 2023 ஜனவரியில அஷ்டம சனி ஆரம்பிச்சது. அப்ப கிட்டத்தட்ட 4-5 வருடமாகவே ஒரு போராட்டங்கிறது இருக்கும்.
அதாவது உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் இல்லாத நிலை இருக்கும். நிறைய பேருக்கு உத்தியோகத்துல தேவையற்ற இடமாற்றங்கள், டீ ப்ரொமோட் ஆகிறது, வழக்கை சந்திக்கிறது, விபத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பேச்சினால பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்து நடுத்தருக்கு வரக்கூடிய சூழ்நிலை, இப்படி நிறைய பிரச்சனைகளை பார்த்திருப்பீங்க. வயிறு சார்ந்த பிரச்சனை, இதெல்லாம் நிறைய இருந்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி காலகட்டத்தில். அதே போல 9ஆம் இடத்துல ராகுன்றதுனால லட்சுமி யோகமே ஒரு இல்லாத ஒரு நிலையெல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆனா கடகராசிக்காரர்களுக்கு இந்த அஷ்டம சனி மாறுவதே ஒரு பெரிய அதிர்ஷ்டங்க. ஒரு 5 வருட போராட்டத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்க இருக்கிறது. இனிமேல் கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா 2.5 வருஷமா படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் பாருங்க, ஒரு சரியான மதிப்பெண்கிறது இருந்திருக்காது. உங்களுடைய பிள்ளைகள் உங்க பேச்சை கேட்டிருக்க மாட்டாங்க. அதே போல அஷ்டம சனி காலகட்டத்தில் பாருங்க, எங்க போனாலும் ஒரு இழுபறி, எங்க போனாலும் ஒரு ஏமாற்றம் தான் இருந்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. எந்த காரியமும் ஒரு சரியா நடக்கல, எல்லாவற்றிலுமே ஒரு தடை தாமதங்களை பார்த்திருப்பீங்க. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக சனி பகவான் இந்த மாதம் பாருங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அதே போல ராகு பகவான் மே மாசம் 18ஆம் தேதிக்கு பிறகு லட்சுமி ஸ்தானத்தை விட்டு விலகுகிறார். இது ஒரு பெரிய அதிர்ஷ்டங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி பாருங்க, கடகராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பொருள் வரவை கொடுக்க இருக்கிறது, நல்ல மாற்றத்தை கொடுக்க இருக்கிறது, நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, கடகராசிக்காரர்களுக்கு இனிமேல் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க, கடகராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் 8ஆம் இடத்திலே அமர இருக்கிறார். 8ஆம் இடங்கிறது பாருங்க ஒரு வில்லங்கஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல கேது பகவான் 2ஆம் இடத்துல அமர இருக்கிறார். பொதுவாக ராகு 8ஆம் இடத்துல அமர்வது ஒன்றும் பெரிய சிரமம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பெரிய சிரமங்களை பெரிய கஷ்டங்களை ராகு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கும்போது கொடுக்க மாட்டார். ஆனா ஒரு சில விஷயத்துல கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். அதாவது 8ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது பண முடக்கம் ஏற்படும் ஒரு சிலருக்கு. ஒரு பெருந்தொகைகள் எதுலையாவது ஒரு காரியத்துல முதலீடு செய்ய போறீங்க அப்படின்னா மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணுமே தவிர மற்றபடி 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானால ஒன்றும் கெடுபலன்கள் இருக்காது. கடகராசிக்காரர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்ப சனி பகவான் பாருங்க ராகுவை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி பாருங்க மீன ராசியில ராகு பகவான் அமர இருக்கிறார். இந்த மே மாசம் 18ஆம் தேதிக்கு பிறகு பாருங்க கடகராசிக்காரர்களுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு உயர்வுங்கிறது உண்டு. அது வரையும் திருமணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதாவது கடகராசிக்காரர்கள் மே மாசம் 18ஆம் தேதி வரையும் திருமண விஷயத்தை கொஞ்சம் தள்ளி போடலாம். மே 18க்குள்ள திருமணம் செஞ்சா பாருங்க கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா 7ஆம் அதிபதி சனி பகவான் இப்ப ராகுவை நோக்கி பயணிக்கிறார். அப்ப திருமணத்தை கொஞ்சம் தள்ளி போடலாம். ஒரு வெளிநாடு போக போறீங்க அப்படிங்கிறதும் பாருங்க, மே 18ஆம் தேதிக்கு பிறகு நீங்க வெளிநாடு செல்வது ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
இப்போ ஏற்கனவே நான் வெளிநாடு போயிட்டு வந்திருக்கேங்க அப்படின்னா அவங்கெல்லாம் போகலாம். புதுசாக நீங்கள் ஒரு வெளிநாட்டுக்கு ஒரு புதுசாக ஒரு கம்பெனிக்கு அப்ளை செஞ்சு நீங்கள் போறீங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் விழிப்பு தேவை அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஒரு கூட்டம் ஒரு தொழில் பண்ண போறீங்கன்னா தொழில் பார்ட்னர்கள் இப்ப அமைவது உங்களுக்கு ரொம்ப சிறப்புன்னு சொல்ல முடியாது. மே மாசம் 18 தேதிக்கு பிறகு உங்களுக்கு தொழில் பார்ட்னர் அமைவது சிறப்பு. ஏன் அப்படின்னா இப்ப தொழில்காரகன் சனி பகவான் ராகுவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். அப்ப கடகராசிக்காரர்களுக்கு 7க்கும் 8க்கும் அதிபதியான சனி பகவான் ராகுவை நோக்கி பயணிப்பதனால 7ஆம் இட ஆதிபத்தியம் 8ஆம் இட ஆதிபத்தியங்கள் கொஞ்சம் வீக்கா இருக்கும். அப்ப 7ஆம் இட ஆதிபத்தியங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா திருமணம், வாழ்க்கை துணை, வியாபாரம், அதே போல தொழில் பார்ட்னர், பயணம் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுவது நல்லதுங்க கடகராசிக்காரர்கள் மே மாசம் 18ஆம் தேதி வரையும். அதே போல நண்பர்களும் நீங்களும் சேர்ந்து ஒரு வண்டி வாகனத்துல செல்வதை தவிர்க்கணுங்க மே மாசம் 18ஆம் தேதி வரையும் கடகராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா உங்களுக்கு 7ஆம் அதிபதி இப்ப ராகுவை நோக்கி பயணிக்கிறார். அப்ப இப்ப உங்களுக்கு அமையக்கூடிய நண்பர்கள் பாருங்க, உங்களுக்கு சிறப்பான ஒரு நண்பர்களாக அமைவது வாய்ப்பில்லை. மே 18ஆம் தேதிக்குள்ள அமையக்கூடிய நண்பர்களை தவிர்ப்பது நல்லது. ஒரு வண்டி வாகனத்துல போறீங்க, ஒரு பயணம் போறீங்க அப்படின்னாலும் பயணம் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். அதே போல வியாபாரம் பண்ணக்கூடியவங்க புதுசா நான் ஒரு முதலீடு பண்ண போறேன், இல்லைன்னா புதுசா ஒரு கிளையை ஆரம்பிக்க போறேன் அப்படின்னா மே 18ஆம் தேதிக்கு பிறகு புதுசா ஏதாவது ஒரு கிளையை ஆரம்பிக்கலாம், தொழிலை விரிவுபடுத்தலாம். மே மாதம் 18 தேதிக்கு பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்டங்க. அப்ப பாருங்க, கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றமான டைம் வந்து கொண்டிருக்கிறது. மே 18க்கு பிறகு உங்களுடைய முயற்சிக்கு தக்கவாறு வாழ்க்கையில வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் கடகராசிக்காரர்களுக்கு. இந்த 8ஆம் இடத்துல ராகு இருப்பது பாருங்க, ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஏதாவது வழக்குகள் வந்தா அந்த வழக்குகளை பெரிதுபடுத்தக்கூடாது. புதுசா நீங்க எதுவும் வழக்கு போடக்கூடாது. இந்த 8ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது வழக்கு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் சரிவு வரும், கொஞ்சம் பின்னடைவு வரும். அதே போல 2ஆம் இடத்துக்கு கேது வராரு. இன்னும் 1.5 வருஷத்துக்கு 2ஆம் இடத்துல கேது இருப்பார். பேச்சில கொஞ்சம் கவனமா இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்களை தவிர்க்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். புது நபர்கள் நம்பக்கூடாது. குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். குடும்பஸ்தானத்துல கேது அமரப்போவதனால, ஏன்னா கேதுங்கிறது எதையும் வெட்டி விடக்கூடிய ஒரு கிரகம். அப்ப 2ஆம் இடத்துல கேது இருக்கும்போது பணம் சார்ந்த விஷயத்துல இன்னும் 1.5 வருஷத்துக்கு கவனமா இருக்கணும் கடகராசிக்காரர்கள். அதே போல கண்கள்ல ஏதாவது பிரச்சனை, பற்கள் அடிக்கடி பற்கள் சார்ந்த விஷயத்துல ஏதாவது வலிகளை கொடுக்கும். இந்த மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு 5 வருட போராட்டம் முடிவுக்கு வருகிறது. இனிமேல் உங்களுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் இனிமேல் எதையும் ஜெயிக்கலாங்க கடகராசிக்காரர்கள்.
கடகராசிக்காரர்களுக்கு ஒரு திருப்பு முனை அப்படின்னு சொல்லலாம் இந்த ராகு கேது பயிற்சி. ஏன்னா ராகு வந்து லட்சுமி ஸ்தானத்தை விட்டு விலகுகிறார். இனிமேல் பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே போல சனி பகவான் 9ஆம் இடத்துல அமர்வதும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு கேந்திராதிபதி கோணத்துல அமர்றார், அதுவும் ஒரு சிறப்பு. அதே போல குரு பகவான் 12ஆம் இடத்துல அமர இருக்கிறார். இதெல்லாம் பாருங்க, கடகராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் தீரும், வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். இனிமேல் நினைத்ததெல்லாம் பாருங்க வெற்றியில முடியும் அப்படின்னு சொல்லலாம் கடகராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சிக்கு பின்னால். ராகு கேது பயிற்சிக்கு பிறகு பாருங்க உங்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், அதே போல பயணம் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் நல்ல அதிர்ஷ்டம் இருக்கும். இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும், சென்றிடமெல்லாம் சிறப்பு கொடுக்கும். வியாபாரம், சொந்த தொழில நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. அப்ப கடகராசிக்காரர்களுக்கு உள்ள பிரச்சனைகளுக்கு முடிவு வந்து இந்த ராகு கேது பயிற்சிக்கு பின்னாலதான் பாருங்க கிடைக்க இருக்கிறது. ராகு கேது பயிற்சிக்கு பின்னால வாழ்க்கையில உயர்வுங்கிறது உண்டுங்க கடகராசிக்காரர்களுக்கு. அதாவது நம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்திலும் இறங்கலாம் இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு கடகராசிக்காரர்கள். இன்னும் சொல்ல போனா உங்களுடைய சுய ஜாதகத்துல நல்ல தசாபுத்திகள் நடைமுறையில் இருந்தால் பாருங்கள், இன்னும் வாழ்க்கையில நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கிலோனி கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.